Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எயித்து ஜாகிரஃபியில் கண்டங்களை ஆராய்தலில் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து மட்டும் line by line question பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன், ஆசியாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. ஆசியாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. செகண்ட் ஒன், ஆப்பிரிக்கா கண்டமானது என்ன புனை பெயரிட்டு அழைக்கப்படுகிறது? தாய் கண்டம். ஆப்பிரிக்கா கண்டமானது என்ன புனை பெயரிட்டு அழைக்கப்படுகிறது? தாய் கண்டம். தேர்ட் ஒன், ஆப்பிரிக்கா கண்டத்தின் உட்பகுதிகளை முதன் முதலில் ஆராய்ந்தவர்கள் David Livingstone, H M Stanley. Africa கண்டத்தின் உட்பகுதிகளை முதன் முதலில் ஆராய்ந்தவர்கள் David Livingstone, H M Stanley. Fourth one, இருண்ட கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. இருண்ட கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. ஃபிஃப்த் ஒன், இருண்ட கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஹென்றி எம் ஸ்டான்லி. எப்போ பயன்படுத்தியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. இந்த வருஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா ராஜாஜி பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டில் தான் ராஜாஜி பிறந்திருப்பாங்க. சிக்ஸ்த்து ஒன், ஆப்பிரிக்கா கண்டம் எத்தனை நாடுகளில் உள்ளடக்கியது? ஆப்பிரிக்க கண்டம் எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது? ஐம்பத்தி நாலு. செவன்த் ஒன், அதில் ஃபஸ்ட் ஒன், வடமேற்கு ஆப்பிரிக்க நாடுகளான மொராக்கோ, அல்ஜீரியா, லிபியா, மோரிடானியா மற்றும் துனிசியா ஆகிய நாடுகளின் குழு மேக்ரெப் என்று அழைக்கப்படுகிறது. செகண்ட் ஒன், அரபு மொழியில் இதன் பொருள் மேற்கு என்பதாகும். இது ரெண்டுமே கரெக்டு தான். இது வந்து பாக்ஸ் கொஸ்டினில் கொடுத்தது. எய்த் ஒன், ஆப்பிரிக்காவின் முக்கிய தீவு மடகாஸ்கர். ஆப்பிரிக்காவின் முக்கிய தீவு மடகாஸ்கர். நைன்த் ஒன், ஆப்பிரிக்காவின் இயற்கை அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? எட்டு. ஆப்பிரிக்காவின் இயற்கை அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? எட்டு. டென்த் ஒன், ஆப்பிரிக்காவின் வடபகுதியில் உலக புகழ்பெற்ற டேஸ் பாலைவனம் அமைந்துள்ளது. சகாரா பாலைவனம். ஆப்பிரிக்காவின் வடபகுதியில் உலக புகழ்பெற்ற டேஸ் பாலைவனம் அமைந்துள்ளது. சகாரா பாலைவனம். லெவன்த் ஒன், டேஸ் நாட்டில் அமைந்துள்ள செயலிழந்த எரிமலையான மவுண்ட் கவுசி சிகரம் சகாரா பாலைவன பகுதியில் மிக உயரமானதாகும். இப்போ சாட் சாட் நாட்டில் அமைந்துள்ள செயலிழந்த எரிமலையான மவுண்ட் கவுசிராம் சிகரம் சகாரா பாலைவன பகுதியில் மிக உயரமானதாகும். ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு மீட்டர். டுவெல்த் ஒன், டேஸ் மற்றும் டேஸ் ஆறுகள் சகாரா பாலைவனத்தின் வழியாக பாய்கின்றன. நைல் மற்றும் நைஜர். நைல் மற்றும் நைஜர் ஆறுகள் சகாரா பாலைவனத்தின் வழியாக பாய்கின்றன.
தேர்ட்டீன்த் ஒன், எகிப்தில் உள்ள டேஸ் சகாராவின் ஆழமான பகுதியாகும். கட்டாரா ஊது பள்ளம். எகிப்தில் உள்ள டேஸ் சகாராவின் ஆழமான பகுதியாகும். கட்டாரா ஊது பள்ளம். ஃபோர்டீன்த் ஒன், அட்லஸ் மலை ஆப்பிரிக்காவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது ஒரு டேஸ் மலையாகும். இளம் மடிப்பு மலை. அப்போ அட்லஸ் மலை பார்த்தீங்கன்னா இளம் மடிப்பு மலைன்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்டீன்த் ஒன், சகாராவின் உயர்ந்த சிகரம் டோப்கல். சகாராவின் உயர்ந்த சிகரம் டோப்கல், நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு மீட்டர். சிக்ஸ்டீன்த் ஒன், சாகேல் என்றால் டேஸ் என்று பொருள். எல்லை அல்லது விளிம்பு. சாகேல் என்றால் டேஸ் என்று பொருள். எல்லை அல்லது விளிம்பு. செவன்டீன்த் ஒன், டேஸ் என்பது ஒரு அரை வறண்ட வெப்பமண்டல சவானா பகுதியாகும். சாகேல். டேஸ் என்பது ஒரு அரை வறண்ட வெப்பமண்டல சவானா பகுதியாகும். சாகேல். எயிட்டீன்த் ஒன், பரவலான மரங்களை கொண்ட வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் என்று அழைக்கப்படுவது சவானா. பரவலான மரங்களை கொண்ட வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் டேஸ் என்று அழைக்கப்படுவது சவானா. இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட்டாக நடந்த டெட்டில் கேட்டிருந்தாங்க. நைன்டீன்த் ஒன், டேஸ் சமவெளியானது சவானா பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய சமவெளிகளில் ஒன்றாகும். செரன்கேட்டி. டேஸ் சமவெளியானது சவானா பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய சமவெளிகளில் ஒன்றாகும். செரன்கேட்டி. டுவெண்ட்டித் ஒன், திறந்தவெளி மிருகக்காட்சி சாலை என அழைக்கப்படுவது சவானா. திறந்தவெளி மிருகக்காட்சி சாலை என அழைக்கப்படுவது சவானா. ஆப்பிரிக்காவின் பெரிய ஏரிகளில் நன்னீரின் அளவு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஆப்பிரிக்காவின் பெரிய ஏரிகளில் நன்னீரின் அளவு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஆப்பிரிக்காவில் டேஸ் பெரிய ஏரிகள் காணப்படுகின்றன. ஏழு. ஆப்பிரிக்காவில் டேஸ் பெரிய ஏரிகள் காணப்படுகின்றன. ஏழு. உலகின் முதலாவது பெரிய ஏரி அமெரிக்க ஐக்கிய நாட்டின் சுப்பீரியர் ஏரி. உலகின் முதலாவது பெரிய ஏரி அமெரிக்க ஐக்கிய நாட்டின் சுப்பீரியர் ஏரி. டுவெண்ட்டி ஃபோர், உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஏரி விக்டோரியா ஏரி. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஏரி விக்டோரியா ஏரி. டுவெண்ட்டி ஃபைவ், நைல் நதியானது டேஸின் பிறப்பிடமாக உள்ளது. விக்டோரியா ஏரி. நைல் நதியானது டேஸின் பிறப்பிடமாக உள்ளது. விக்டோரியா ஏரி. டுவெண்ட்டி சிக்ஸ், டேஸ் ஏரியானது உலகின் ஆழமான மற்றும் அதிக நீளம் கொண்ட நன்னீர் ஏரி ஆகும். டான்கான்யிகா. டாங்கான்யிகா. டேஸ் ஏரியானது உலகின் ஆழமான மற்றும் அதிக நீளம் கொண்ட நன்னீர் ஏரியாகும். டாங்கான்யிகா. டுவெண்ட்டி செவன், ஆப்பிரிக்காவில் காணப்படும் மிக முக்கிய ஏரிகள் ஆல்பர்ட், எட்வர்ட், கிவ், மாலாவின் மற்றும் துர்கானா ஏரிகள்.
டுவெண்ட்டி எயிட் டேஸ் மலைமுகடுகளில் உள்ள பனிப்படிவுகள் இருபதாம் நூற்றாண்டிலிருந்து மறைந்து வருகின்றன. கிளிமாஞ்சாரோ. இது பாக்ஸ் கொஸ்டின். டேஸ் மலைமுகடுகளில் உள்ள பனிப்படிவுகள் இருபதாம் நூற்றாண்டிலிருந்து மறைந்து வருகின்றன. கிளிமாஞ்சாரோ. டுவெண்ட்டி நைன் உயர்நிலப் பகுதியில் அமைந்துள்ள மிக உயர்ந்த சிகரம் கிளிமாஞ்சாரோ. இதோட மீட்டர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். உயர் நிலப்பகுதியில் அமைந்துள்ள மிக உயர்ந்த சிகரம் கிளிமாஞ்சாரோ, ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். தேர்ட்டி ஒன் டேஸ் மற்றும் டேஸ் மலைத்தொடர்கள் கிழக்கு ஆப்பிரிக்கா உயர்நிலங்களில் அமைந்துள்ள முக்கிய மலைத்தொடர் ஆகும். கென்யா ருவான்சேரி. டேஸ் மற்றும் டேஸ் மலைத்தொடர்கள் கிழக்கு ஆப்பிரிக்கா உயர்நிலங்களில் அமைந்துள்ள முக்கிய மலைத்தொடர் ஆகும். கென்யா ருவான்செரி. தேர்ட்டி ஒன் இம்மலைப்பகுதிகளில் காணப்படும் பனி சூழ்ந்த காலை பொழுதும் மாலை தென்றலும் உலகின் பிற பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. சாரி, இருக்குன்னு கொடுத்துருக்குது, ஈர்க்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்க உயர்நிலங்கள். இம்மலைப்பகுதிகளில் காணப்படும் பனி சூழ்ந்த காலை பொழுதும் மாலை தென்றலும் உலகின் பிற பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்கா உயர்நிலங்கள். தேர்ட்டி டூ சோமாலியா முதல் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டி சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ளது சுவாலி கடற்கரை. சோமாலியா முதல் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டி சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ளது சுவாலி கடற்கரை. தேர்ட்டி த்ரீ சுவாலி பகுதியில் வாழும் மக்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறார்கள். சுவாலிகள். தேர்ட்டி ஃபோர் அதில் first one three point four million சதுர கிலோமீட்டர் அதிகமான பரப்பளவு கொண்ட அடர்ந்த பசுமை மாறா மழைக்காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இது ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களுக்கு உணவு, மருந்து பொருட்கள், நீர், வனப் பொருட்கள் மற்றும் உறைவிடத்தை அளிக்கிறது. இது அமேசான் ஆற்று வடிநிலத்தை அடுத்து உலகின் இரண்டாவது பெரிய ஆற்று வடிநிலமாகும். இது மூணுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா காங்கோ வடிநிலம் அல்லது ஜையர் வடிநிலம், ரெண்டு ஒரே மீனிங் தான், ரெண்டு ஒரே ஆறு தான். தேர்ட்டி ஃபைவ் தென்னாப்பிரிக்காவின் பெரும்பகுதி டேஸ் ஆனது பீடபூமிகளால். தென்னாப்பிரிக்காவின் பெரும்பகுதி டேஸ் ஆனது பீடபூமிகளால். தேர்ட்டி சிக்ஸ் தென்னாப்பிரிக்காவின் உயர்ந்த சிகரம் தபனா நீட் லியானா மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர். தென்னாப்பிரிக்காவின் உயர்ந்த சிகரம் தபனா நீட் லியானா மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர். தேர்ட்டி செவன் தென்னாப்பிரிக்கா பகுதி டேஸ் எனப்படும் புல்வெளிகளால் சூழப்பட்டுள்ளது. வெல்டு. தென்னாப்பிரிக்கா பகுதி டேஸ் எனப்படும் புல்வெளிகளால் சூழப்பட்டுள்ளது. வெல்டு. தேர்ட்டி எயிட் டேஸ் உண்மையில் ஒரு பாலைவனம் அல்ல.
மாறாக ஆரஞ்சு மற்றும் ஜாம்பசி நதிகளுக்கு இடையே அமைந்துள்ள ஒரு வறண்ட முட்புதர் நிலமாகும். கலகாரி பாலைவனம். டேஸ் உண்மையில் ஒரு பாலைவனம் அல்ல, மாறாக ஆரஞ்சு மற்றும் ஜாம்பசி நதிகளுக்கு இடையே அமைந்துள்ள ஒரு வறண்ட முட்புதர் நிலமாகும். கலகாரி பாலைவனம். தேர்ட்டி நைன் தென்னாப்பிரிக்காவின் அரை வறண்ட பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படும் செம்மறியாடு வளர்ப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. காரூஸ். இது பாக்ஸ் கொஸ்டின். தென்னாப்பிரிக்காவின் அரை வறண்ட பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படும் செம்மறியாடு வளர்ப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. காரூஸ். ஃபார்ட்டித் ஒன் உலகின் நீளமான நதி நைல் நதி, ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். உலகின் நீளமான நதி நைல் நதி, ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஃபார்ட்டி ஒன் வெள்ளை நைல் எங்கு உற்பத்தியாகிறது? புரூண்டி. வெள்ளை நைல் எங்கு உற்பத்தியாகிறது? புரூண்டி. ஃபார்ட்டி டூ நீல நைல் எங்கு உற்பத்தியாகிறது? எத்தியோப்பியா. நீல நைல் எங்கு உற்பத்தியாகிறது? எத்தியோப்பியா. ஃபார்ட்டி த்ரீ வெள்ளை நைல் மற்றும் நீல நைல் ஆகிய இவ்விரு துணை ஆறுகளும் டேஸ் என்ற இடத்தில் இணைந்து நைல் நதியை தோற்றுவிக்கின்றன. சூடானிலுள்ள கார்ட்டும். சூடானிலுள்ள கார்ட்டும். ஃபார்ட்டி ஃபோர் ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுவது நைல் நதி. ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுவது நைல் நதி. ஃபார்ட்டி ஃபைவ் எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படுவது நைல் நதி. எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படுவது நைல் நதி. ஃபார்ட்டி சிக்ஸ் ஆப்பிரிக்காவின் இரண்டாவது பெரிய ஆறு காங்கோ ஆறு, நாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். ஃபார்ட்டி செவன் டாங்கனிகா மற்றும் நயாசா ஏரிகளுக்கு இடையே உற்பத்தியாவது காங்கோ ஆறு அல்லது ஜையர் ஆறு. டாங்கனிகா மற்றும் நயாசா ஏரிகளுக்கு இடையே உற்பத்தியாவது காங்கோ ஆறு அல்லது ஜையர் ஆறு. ஃபார்ட்டி எயிட் மேற்கு ஆப்பிரிக்காவின் முக்கிய நதிகளில் ஒன்றான நைஜர் டேஸ் உயர்நிலங்களில் உற்பத்தியாகிறது. கினியாவின் உயர்நிலங்களில். ஃபார்ட்டி நைன் டேஸ் ஆறு ஆப்பிரிக்காவின் நான்காவது நீளமான ஆறு ஜாம்பசி. ஃபிஃப்டித் ஒன் இது வடமேற்கு ஜாம்பியாவில் உற்பத்தியாகிறது. இது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் பாய்ந்து பின் இந்திய பெருங்கடலை கலக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பசி ஆறு தான். ஃபிஃப்டி ஒன் உலக புகழ்பெற்ற நூற்றி எட்டு மீட்டர் உயரமுள்ள விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த நதியினால் உருவாக்கப்பட்டதாகும்? சாம்பசி. உலக புகழ்பெற்ற நூற்றி எட்டு மீட்டர் உயரமுள்ள விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த நதியினால் உருவாக்கப்பட்டதாகும்? சாம்பசி. ஃபிஃப்டி டூ தென்னாப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படுவது ஜாம்பசி ஆறு. தென்னாப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படுவது ஜாம்பசி ஆறு. ஃபிஃப்டி த்ரீ ஆப்பிரிக்கா கண்டமானது டேஸ் முக்கிய காலநிலை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆறு.
ஆப்பிரிக்க கண்டம் பார்த்தீங்கன்னா ஆறு முக்கிய காலநிலை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஃபிஃப்டி ஃபோர் ஆப்பிரிக்கா கண்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் டேஸ் காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இருபது பர்சன்டேஜ். ஃபிஃப்டி ஃபைவ் தற்போது ஆப்பிரிக்காவில் காணப்படும் தாவர மற்றும் விலங்கினங்கள் டேஸ் காலத்தில் கண்டங்கள் பிரிந்தபோது இருந்த தாவரம் மற்றும் விலங்கினங்களில் இருந்து தோன்றியவையாகும். கோண்டுவானா. ஃபிஃப்டி சிக்ஸ் ஆப்பிரிக்காவின் முக்கிய மர வகைகள் பாபோ, பீவர், சவுச்சேஜ். ஃபிஃப்டி செவன் சகாரா பாலைவனத்திலிருந்து கினியா கடற்கரையை நோக்கி வீசும் வறண்ட வெப்ப புழுதி தளக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹார்மாட்டான். இது box question. Fifty eight Sahara பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்ப தளக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிராக்கோ. சகாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்பத்தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிராக்கோ. ஃபிஃப்டி நைன் டேஸ் புவியின் அணிகலன் என்றும் உலகின் பெரும் மருந்தகம் என்றும் அழைக்கப்படுகிறது. வெப்பமண்டல மழைக்காடுகள். இந்த மூணும் பாக்ஸ் கொஸ்டின் தான். சிக்ஸ்டீன்த் ஒன் போனா போ எவ்வகை விலங்கினங்கள்? குரங்கு. போனா போங்கிறது வந்து குரங்கு வகை விலங்கினங்கள் தான். சிக்ஸ்டி ஒன் லெமூர் என்று அழைக்கப்படும் விலங்கு நரி போன்ற முகம் கொண்டவை. லெமூர் என்று அழைக்கப்படும் விலங்கு பார்த்திங்கன்னா நரி போன்று முகம் கொண்டவை. சிக்ஸ்டி டூ ஆப்பிரிக்காவின் முக்கிய பணப்பயிர் பருத்தி. ஆப்பிரிக்காவின் முக்கிய பணப்பயிர் பருத்தி. சிக்ஸ்டி த்ரீ உலகத்தரம் வாய்ந்த நீண்ட இலை பருத்தி பயிரிடப்படுவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எகிப்து மற்றும் சூடான். சிக்ஸ்டி ஃபோர் காப்பி எங்கு பயிரிடப்படுகிறது? எத்தியோப்பியாவில். காப்பி எங்கு பயிரிடப்படுகிறதுனா எத்தியோப்பியாவில். சிக்ஸ்டி ஃபைவ் கோகோவின் முதன்மை உற்பத்தியாளராக திகழ்வது கானா நாடு. கோகோவின் முதன்மை உற்பத்தியாளராக திகழ்வது கானா நாடு. சிக்ஸ்டி சிக்ஸ் எண்ணெய் பனை எங்கு பயிரிடப்படுகிறது? மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில். சிக்ஸ்டி செவன் தென்னாப்பிரிக்காவில் உள்ள டேஸ் ஆப்பிரிக்காவின் முக்கியமான வைர உற்பத்தி மையமாகும். கிம்பர்லி. தென்னாப்பிரிக்காவில் உள்ள டேஸ் ஆப்பிரிக்காவின் முக்கியமான வைர உற்பத்தி மையமாகும். கிம்பர்லி. சிக்ஸ்டி எயிட் அதிக எண்ணெய் வளங்களை கொண்டுள்ள நாடுகள் அங்கோலா, நைஜீரியா, காபன், காங்கோ நாடுகள். சிக்ஸ்டி நைன் தென்னாப்பிரிக்கா, கானா, மேற்கு ஆப்பிரிக்கா, நமீபியா நாடுகளில் டேஸ் காணப்படுகிறது. தங்கம். செவன்டீன்த் ஒன் உலகில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆப்பிரிக்கா.
செவன்ட்டி ஒன் ஐக்கிய நாட்டு சபை மதிப்பீட்டின்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆப்பிரிக்காவின் மக்கள் தொகை டேஸ் கோடிகளாகும். நூற்றி முப்பத்தோரு கோடிகள். செவன்ட்டி டூ ஆப்பிரிக்காவின் சராசரி மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு டேஸ் நபர்கள். நாற்பத்தஞ்சு நபர்கள். செவன்ட்டி த்ரீ ஆப்பிரிக்கா கண்டத்தில் மொத்த மக்கள் தொகையில் டேஸ் நகர்ப்புறத்திலும் டேஸ் கிராமப்புறத்திலும் வசிக்கின்றனர். நாற்பத்தோரு பர்சன்டேஜ் நகர்ப்புறத்திலும் ஐம்பத்தொம்பது பர்சன்டேஜ் கிராமப்புறத்திலும் வசிக்கின்றனர். செவன்ட்டி ஃபோர் ஆப்பிரிக்காவின் மக்கள் அடர்த்தி மிகுந்த பகுதிகள் நைல் டெல்டா தென்னாப்பிரிக்கா. செவன்ட்டி ஃபைவ் ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக டேஸ் அதனைத் தொடர்ந்து டேஸ் உள்ளன. நைஜீரியா வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எத்தியோப்பியா. செவன்ட்டி சிக்ஸ் ஆப்பிரிக்காவின் முக்கிய பழங்குடி இனங்கள். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். அபர், பாட்வா, புஷ்மன், டிங்கா, மசாய், பிக்மீஸ், ஜூலு, சுவான், எஃபி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா அப்படிங்கிற லெசன்லேருந்து line by line question எடுத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.